Azhagae Aghagu சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். காதுகுத்துக்கு ரொம்ப பிரம்மாண்டமா எல்லா ஏற்பாடு பண்ணிருக்காங்க. தங்கராஜ் வந்து சுரேஷ பாராட்டுறாரு. பரவாயில்லையே சுரேஷ், உன் ஏற்பாடெல்லாம் பயங்கரமா இருக்கு, இவ்வளவு பிரம்மாண்டமா பண்ணா அத நீ தான் பண்ணிருப்ப. மாமா வருஷ தட்டெல்லாம் பாருங்க, எப்படி வர வச்சிருக்கேன்னு பாருங்க. பாருங்க எத்தனை தட்டு எத்தனை சொந்தக்காரங்க தூக்கிட்டு வர்றாங்கன்னு. இதெல்லாம் உங்களோட கௌரவத்துக்காக தான் மாமா அப்படின்னு சுரேஷ் பெருமை பீத்திக்கிட்டு இருக்காங்க. மலர் பாத்துட்டு, பாத்தீங்களாங்க இதுல என்னங்க ஆயிட போகுது, எஸ்ஐன்னு சொல்லி ரோட்டு கடைகள்ல எஸ்ஐன்னு சொல்லி கடையில பூரா ஓசியில ஜாமான வாங்கிட்டு வந்துட்டாரு. இதுல வெத்து பெருமை, என்னமோ காசு செலவழிச்சா மாதிரி. நீங்களும் தான் இருக்கீங்களே, வச்சிருக்க வண்டியையும் வித்துவிட்டு 5 லட்சம் ரூபாய்க்கு கடனை வாங்கி இம்புட்டு செலவழிச்சுட்டு திரியுறீங்க. உங்களை ஒரு வார்த்தை சொல்லி பாராட்டுறாங்களா? உங்க அப்பா அம்மா கூட பாராட்ட பாருங்களேன் அப்படின்னு மலரு வருத்தப்படுறாங்க. பாக்கியராஜ் உடனே, மலரு விடு மலரு, இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சதுதானே, நம்ம அடுத்தவங்க பாராட்டணும்னா நினைக்கிறோம். ரேவதி நல்லா இருக்கணும், ரேவதி குடும்பம் அவளை அசிங்கப்படுத்தாம பாத்துக்கணும், அதுக்காக தானே நம்ம இவ்வளவும் செய்யறோம், விடு மலரு அப்படின்னு பாக்கியராஜ் மலரை தன்னை கட்டுறாரு. தங்கராஜ் அவர் கம்பெனில வேலை பாக்குற எல்லா ஸ்டாஃப்ஸையும் காதுகுத்து விழாவுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதுல அழகுமதியோட அப்பாவும் வர்றாரு. தங்கராஜ் உடனே, காதுகுத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம், நான் சொல்ற ஆளோட மடியில உட்கார வச்சுதான் என் பிள்ளைகளுக்கு காது குத்தணும் அப்படின்னு சொல்லும் போது தங்கராஜ் சொல்றாரு. தங்கராஜோட அம்மா கேக்குறாங்க, என்ன காது குத்துறதுக்கு தோடு வாங்கிருக்கியா? தங்கச்சி பிள்ளைகளுக்கு என்ன செய்யலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா பாக்கியராஜ், அப்படியே ஏமாத்தி புள்ளான்னு பாத்தியோ அப்படின்னு சொல்லி கிண்டலா பேசுறாங்க. அழகு மலர் உடனே, ஏன் அப்படி பேசுறீங்க, பிள்ளைகளுக்கு தோடு சங்கிலி எல்லாமே வாங்கியிருக்கோம், இந்தா பாருங்க அப்படின்னு சபையில உட்கார்ந்திருக்க எல்லார் முன்னாடியும் காட்டுறாங்க. எல்லாரும் பாக்கியராஜா பெருமையா பேசுறாங்க. இத பார்த்து பொறுக்காத தங்கராஜ், சரி சரி டேய் மச்சாங்களா வாங்கடா, உங்க மடியில வச்சுதாண்டா இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு காது குத்தணும் அப்படின்னு பாக்கியராஜா அவமானப்படுத்தணும்னு நினைச்சு சுரேஷையும் சுரேஷ் தம்பியையும் கூப்பிடுறாரு. ரேவதி கோவப்பட்டு, இங்க பாருங்க என் அண்ணன். ரேவதி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது மலர் வேகமா போய், ரேவதி இங்க பாத்தியா எப்படி அவமானப்படுத்துறாங்க உங்க அண்ணனு, உங்க அண்ணன் வண்டியை வித்துட்டு வட்டிக்கு பணம் வாங்கி இந்த சீரை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இதுக்காக எங்களை பாராட்டாட்டியும் பரவாயில்ல, இப்படி அவமானப்படுத்தணும், இதெல்லாம் நல்லாவா இருக்கு, என் மாமனார் மாமியார் தான் கேட்க மாட்டேங்கிறாங்க, மத்த யாருமே கேட்க மாட்டாங்களே அப்படின்னு மலர் வருத்தப்படுறாங்க. ரேவதி உடனே கோவப்பட்டு தங்கராஜ் முன்னாடி போய் நின்னு, இங்க பாருங்க என் அண்ணன் பாக்கியராஜ் மடியில உட்கார வச்சு பிள்ளைகளுக்கு காது குத்தனா நான் ஒத்துக்குருவேன், இல்லைன்னா என் பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு இப்படியே போயிருவேன். என் அண்ணன் வாங்கின தோடு சங்கிலி இதுதான் பெருமை, என் அண்ணன் தலைமையில தான் இந்த காது குத்து நடக்குது, எங்க அண்ணனை அசிங்கப்படுத்தினீங்க அதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்குங்க. உங்க வீட்டுக்கு நீங்க எப்படி தலைமையோ எங்க வீட்டுக்கு எங்க அண்ணன் தானே பொறுப்பா எல்லாம் பாத்துக்குது, எல்லா செலவும் எங்க அண்ணன் தானே செய்யுது, அப்புறம் எதுக்காக எங்க அண்ணனை அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு ரேவதி கத்துறாங்க. ஊர் சனங்க முன்னாடி ரேவதி பேசுனதுனால சபையில உட்கார்ந்திருக்க எல்லாரும், ஏ என்னப்பா மூத்த மச்சான் இருக்கும்போது அவன் மடியில உட்கார வச்சுதானே பிள்ளைகளுக்கு காது குத்தணும், நீ எப்படிப்பா இளைய மச்சான்களை கூப்பிடுற இது நியாயம் இல்ல தங்கராசு, பாக்கியராஜ் மடியில உட்கார வச்ச பிள்ளைகளுக்கு காது குத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. தங்கராஜு காது குத்துற விழாவை வீடியோ எடுத்து விமர்சையா வெளிவிடுறாரு. தங்கராஜ் கம்பெனில வேலை பாக்குற எல்லார்கிட்டையும், ஆமா என் பிள்ளைகளோட காது குத்துக்கு நீங்களா குறைஞ்சது இவ்வளவு அமௌண்டாவது வைப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், மொய் வச்சு எல்லாரும் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு எல்லார் முன்னாடியும் நின்னு சொல்றாரு. பக்கத்துல நிக்கிறவங்களாம் கேவலம், ச்சே, மொய் வைக்கிற காசை அவன் அவன் விருப்பத்துக்கு மொய் வைப்பாங்க, இந்த ஆள் என்னையா இம்புட்டு அளவு பணம் தான் வைக்கணும்னு சொல்லி கேக்குறாரு அமௌண்ட, ச்சே பணக்காரங்க புத்தி எல்லாம் இப்படிதான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு முணங்கிட்டு போறாங்க. அழகுமதி வீட்டுல அவங்க அப்பா வந்து, பாத்தியா தங்கராஜ் வீட்டுல காது குத்து நடந்துச்சு அவ்வளவு பிரம்மாண்டமா. அழகுமதி நடந்த ஃபங்க்ஷனை வீடியோவா பாக்குறாங்க. அழகுமதி கடையில நிக்கும் போது போலீஸ்காரங்க 2 பேர் வந்து, எஸ்ஐ தான் இந்த பழம் பொருள் பூவு மாலை எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஓசியிலே வாங்கினதையும் வீடியோ எடுத்திருக்காங்க. யோ எஸ்ஐ, இது உன் வீட்டு ஃபங்க்ஷன் தானா? நீ முறை செய்யறதுக்காக ஒவ்வொரு கடையிலையும் பணம் கொடுக்காம ஓசியில வாங்குற, ஒவ்வொரு கடைக்காரனும் வயித்தெரிச்சலோட புலம்பிக்கிறான் பின்னாடி, ஆனா நேரா ஒன்னும் சொல்ல முடியல. இதெல்லாம் ஒரு பொழப்பு. ஏயா கவர்மெண்ட்ல உனக்குன்னு காசு கொடுக்க தானே செய்யறாங்க, உன் பேரை சொல்லி உனக்கு கீழே வேலை பார்க்குற அதிகாரிங்க வந்து கடையில அதிகாரமா பொருள் எல்லாம் வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு இந்த வீடியோவை வெளிவிடுறாங்க அழகுமதி. இத பார்த்த உடனேயே எஸ்ஐய கமிஷனர் கூப்பிட்டு விடுறாரு. யோ சுரேஷ், நீ சும்மாவே இருக்க மாட்டியா? எப்ப பார்த்தாலும் ஒரு கான்ட்ரவர்சியில மாட்டிக்கிட்டே இருக்கிற. இப்போ உன்னை பத்திய வீடியோ தான் இன்னொன்னு வந்திருக்கு. என்ன சார் சொல்றீங்க? இப்ப நான் என்ன பண்ணேன்? யோ தெருல இருக்க கடை ஃபுல்லா உன் பேரை சொல்லி உனக்கு கீழே வேலை பாக்குறவங்க 2 பேர் 3 பேர் வந்து உனக்கு கீழே வேலை பாக்குற 3 பேர் வந்து பொருள்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க, பணமே கொடுக்காம. ஒவ்வொரு கடைக்காரனும் புலம்புறத வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அது யாரும் தனிப்பட்ட மனுஷன் போடல, ஒரு காலேஜ்ல படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் தான் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? யோ என்னையா நீயே ஒரு பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்ணுன, இப்போ கடையில எல்லாம் காசு வசூல் பண்ற, இதுவும் லஞ்சத்துக்கு சமந்தானையா அப்படின்னு கமிஷனர் சுரேஷ புடிச்சு திட்டுறாங்க. ஐயோ இதை யார் எடுத்து போட்டா? அந்த திமிரு புடிச்சவதான் செஞ்சிருப்பாளோ? பழக்கடையில பழம் வாங்கும் போதே ரொம்ப கோவமா பேசினா, அவளால 500 ரூபாய் கொடுக்க வேண்டியதா போச்சு, இப்ப இதை எப்படி வீடியோ பண்ணா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. சார் இதுல நான் இல்லையே சார், என்னையே கூப்பிடுறீங்க? எஸ்ஐ சொன்னாருன்னு சொல்லித்தானே அந்த ஏட்டு வாங்கிட்டு போயிருக்காரு. அவரையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் விசாரிச்சாச்சு, எல்லாரும் உன் பேரதான் சொல்லிருக்காங்க. அதுவும் போக உங்க அக்கா வீட்டு காது குத்து ஃபங்க்ஷனுக்கு தான் நீ எல்லா பொருளும் வாங்கியிருக்க, வேற யார் வீட்லயும் ஃபங்க்ஷனே நடக்கல, எல்லாமே வெளிச்சமா தெரியுதியா, அப்பட்டமா தெரியுது. என்னையா நீ பூசி மொழுக பாக்குற? ஒழுங்கு மரியாதையா போய் ஒவ்வொரு கடையிலையும் காசை கொடுத்துட்டு அதை ஒரு வீடியோவா எடுத்து நான் எல்லாருக்கும் காசு கொடுத்துட்டேன், என் பேரை சொல்லி இனிமே யாரும் எந்த பொருளும் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இத ஒரு வீடியோவா எடுத்து போடு. ஐயோ இவளால பாரு அப்படின்னு சுரேஷ் கோபத்தோட போய் அழகுமதிய மீட் பண்ணி கத்துறாரு. அழகுமதி சொல்றாங்க, சார் நான் எதுவுமே செய்யல, நீங்க செஞ்ச தப்புக்கு வேற யாரோ வீடியோ எடுத்து போட்டுருக்காங்க, நான் இந்த விஷயத்த போடல, நீங்க எதுக்கு என்கிட்ட வந்து கத்துறீங்க? எல்லாம் உன்னாலதான், நீ ஆரம்பிச்சு வச்ச பிரச்சனையினால்தான் இப்ப தொடர்ந்துகிட்டே வருது, என்ன பத்திய வீடியோவை நீ தான் முத போட ஆரம்பிச்ச அப்படின்னு சுரேஷ் கத்துறாரு. சார் நீங்க தப்பு பண்ணீங்க, அதனால நான் வீடியோ போட்டேன். இப்ப நான் வீடியோ போடல, வீடியோ போட்டவங்க வேற பசங்க, நீ சொல்லித்தான் உன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க அப்படின்னு சுரேஷ் கோவத்தோட கத்துறாரு. சார், இதுக்கு நான் ஒரு சொல்யூஷன் சொல்லட்டுமா? ஒவ்வொரு கடைக்காரங்கள்ட்டையும் அவங்க எவ்வளவு செலவு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடைக்காரங்கள்ட்ட போய் நீங்க எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குனீங்களோ அந்த ரூபாயை கொடுத்துட்டு எல்லாட்டையும் மன்னிப்பு கேட்டு அதை ஒரு வீடியோவா எடுத்து போடுங்க சார். அப்போ எல்லாருக்கும் உங்க மேல ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும்ல, இந்த தப்பும் சரியா போயிடும் சார் அப்படின்னு அழகுமதி அட்வைஸ் பண்றாங்க. உன் அட்வைஸ் ஒண்ணும் எனக்கு தேவையில்லை, ஏற்கனவே நான் அதை செஞ்சுட்டேன். கமிஷனர் சார் சொல்லி தான் நான் செஞ்சேன். அதான் சார் கரெக்ட், அதைத்தான் நானும் சொல்றேன். கமிஷனர் சொல்றது தான் நானும் சொன்னேன். நீங்க பேசாம கமிஷனர் கிட்ட கேக்குறதுக்கு முன்னாடி என்கிட்டயே கேட்கலாமே, நானே ஈஸியா ஐடியா சொல்லிருப்பேன் அப்படின்னு அழகுமதி சொல்றாங்க. நான் வேணா உங்களுக்கு ஒரு உதவி பண்றேன் சார். நீங்க காசு கொடுத்துட்டீங்கன்ற விஷயத்த நான் வேணா கேப்சர் பண்ணி நான் சோசியல் மீடியால போடட்டுமா? உங்களுக்கு நல்ல பேர் கிடைச்ச மாதிரி ஆகும்ல.